என்னென்ன வகை கறி ஆட்டுக்கறி நாட்டுக்கோழி சிக்கன் மீனும் மொட்டை எல்லாமே சேர்த்து அன்லிமிட்டெட் சாப்பாடு சாப்பாடு நம்பர் சாப்பிட்டுக்கலாம் ரசம் இருக்கு மோர் இருக்கு சிக்கன் குழம்பு மட்டன் இருக்கு

ஒரு பேசிக்கான சைவ சாப்பாடே வந்து இப்போ நூறு ரூபாய்க்கு வைக்கிறாங்க ஆனா நூறு ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு அஞ்சு வகை கறி வித் ஒரு பாயில் டேக் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துல தான் இந்த இடம் இருக்கு சீச்சி கடைன்றது அமாவாசைக்கு மட்டும் லீவு கரெக்டா பாத்து வந்துருங்க ஒரு மாசமா வந்துட்டு சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு அண்ணா சூப்பரா இருக்கு எல்லாரும் சாப்பிடலாம் நூறு ரூபா கொடுத்துட்டு அஞ்சு வகை கறி எல்லாரும் எல்லாருமே சாப்பிடலாம் அனைத்து பேருமே சாப்பிடலாம் திருப்தியான சாப்பாடு